ஓரளவிற்கு பணக்காரரான சுந்தரம் தன்னுடைய மகள் ஏழை வீட்டு பையன் உதயை காதலிப்பது தெரிந்தும் அவளை எதுவும் சொல்லாமல் அமைதியாகவே இருந்தார். சுந்தரம் அமைதியாக இருப்பது அவருடைய மகள் நந்தினிக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. நந்தினி எப்போதும் இந்த பிரச்சனையை தன் மனதில் போட்டு ஓட்டிக்கொண்டே இருப்பாள். தன் அப்பாவை எதிரே பார்க்கும் ஒவ்வொரு நேரமும் எந்த நேரம் என்ன சொல்லப் போகிறாரோ என்று பயந்தாள். இந்த சூழ்நிலையை நீடித்ததால் நந்தினியின் மனது வாழ்வுக்கும் சாவுக்கும் இடையே போராடும் நோயாளி போல் ஆனது. தன் காதலை பற்றி அப்பாவிடம் இன்று பேசிவிட வேண்டும் என்று முடிவெடுத்தாள். நந்தினி எப்போதும் அவளுடைய அப்பா சாப்பிட்டு முடித்ததும் தான் அவள் சாப்பிடச் செல்வாள். இன்று அவர் சாப்பிடும் போதே அவளும் சாப்பிட உட்கார்ந்தாள். அவள் சாப்பிட உட்கார்ந்தது அவளுடைய அப்பாவிற்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இருந்தாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல், என்னம்மா ரொம்ப பசிக்குதா என மகளிடம் கேட்டார் சுந்தரம். ஆமாப்பா என்று சொன்னபடியே சாப்பிட்டாள். அவள் எவ்வளவு தைரியமான பெண்ணாக இருந்தாலும் தன்னுடைய காதல் விஷயத்தை சொல்ல அவளுக்கு இன்னும் தைரியம் தேவைப்பட்டது. சுந்தரம் சாப்பிட்டு கைகழுவும் நேரத்தில், அப்பா உங்ககிட்ட பேசணும் என்று தைரியமாக கேட்டதும் அவருக்கு புரிந்துவிட்டது தன் மகள் அவள் காதலை பற்றித்தான் சொல்லப் போகிறாள் என்று. அப்பா, நான் காதலிக்கிற விஷயம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்க அதை பத்தி எதுவுமே சொல்லல, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு என கண் கலங்கினாள். அவள் அழுததும் தன் ஒரே மகளின் ஆசையை தடுக்க வேண்டாம் என யோசித்த சுந்தரம், சரி நீ அந்த பையனையே கல்யாணம் பண்ணிக்க, ஆனா ஒண்ணு, அந்த பையன் நம்ம வீட்டோட மாப்பிள்ளையா தான் வரணும். இவ்வளவு சொத்தையும் விட்டுட்டு உன்னை அங்க அனுப்பி வைக்க முடியாது. நான் உனக்காகத்தானே இவ்வளவு கஷ்டப்படுறேன். உன் அம்மா இறந்ததுலேருந்து உனக்கு ஏதாவது குறை வச்சிருக்கனா? நீ காதலிக்கிற பையன் வீட்டோட மாப்பிள்ளையா வர சம்மதம்னா அப்பாவுக்கும் இந்த கல்யாணத்துல சம்மதம் என்று சொன்னதும் கல்யாணத்திற்கு சம்மதம் கிடைத்து விட்டதை நினைத்து சந்தோஷப்பட்டாலும் தன் காதலன் வீட்டோடு மாப்பிள்ளையாக வருவானா என பயந்தபடியே அவனிடம் இந்த விஷயத்தை பற்றி சொன்னாள். அவள் காதலன் சிறிதும் யோசிக்காமல், நான் உனக்காக வீட்டோட மாப்பிள்ளையா வர்றேன் என்று சம்மதித்தான். கல்யாணம் முடிந்த கையோடு வீட்டோடு மாப்பிள்ளையாக வந்துவிட்டான். ஒரு மாதம் வரை எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. ஒரு நாள் சுந்தரம் சாப்பிடும் நேரம் நந்தினியின் கணவன் சாப்பிட உட்கார்ந்தான். எப்பா இப்ப சாப்பிட்டு எங்க போக போற, கொஞ்சம் லேட்டா சாப்பிட்டா என்ன என்று மாமனார் கோபமாக சொன்னதும் உதய் சாப்பிடாமல் எழுந்து சென்றான். பிறகு நந்தினி தன் கணவனை சமாதானப்படுத்தி சாப்பிட வைத்தாள். உதய் வேண்டா வெறுப்பாக சாப்பிடுவதை பார்த்த நந்தினி தன்னால் தான் தன் கணவனுக்கு இந்த நிலைமை என நினைத்து வருத்தப்பட்டாள். உதய் எப்போதும் வேலை பார்க்கும் இடத்திற்கு வேலைக்கு செல்லாமல் தன் மாமனார் சொன்ன வேலைகளை மட்டும் பார்த்து வந்தான். அதனால் அவன் செலவுக்கு கூட பணம் இல்லாமல் தன் மாமனாரிடம் எப்படி கேட்பது என சங்கடப்பட்டு நந்தினியிடம் சொல்லி வருத்தப்பட்டான். நந்தினி தன் அப்பாவிடம், ஏப்பா அவர் இங்க வந்து ஒரு மாசம் ஆகுது, அவர் வெளியே வேலைக்கு போயிருந்தா சம்பள பணம் அவர் கையில இருக்கும், நீங்க சொல்ற வேலையத்தான் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு, அப்ப நீங்க சம்பளம் ஏதாவது கொடுத்தாதானே அவர் செலவுக்கு உதவும், சும்மாவே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா ஒரு ஆம்பளை எப்படிப்பா கையில பணம் இல்லாம இருப்பாங்க, என்று தன் அப்பாவிடம் கோபமாக கேட்கவும், சுந்தரம் தன் மகள் சொல்வதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல், ஏமா மூணு வேளை சாப்பிட நல்ல சாப்பாடு, நல்ல வசதியான வீடு, எல்லா பொருளும் நானே வாங்கி வச்சிடுறேன், இதெல்லாம் இருக்கும்போது தனியா எதுக்குமா காசு என சொல்லி நகல அவரை தடுத்த மகள், அப்பா சாப்பிட்டா மட்டும் போதுமா, மற்ற செலவு எதுவும் இருக்காதா? இப்படி பணத்தை சேர்த்து வச்சு என்னதான் பண்ண போறீங்க? நீங்க தான் இந்த வீட்டில் எல்லா முடிவையும் எடுக்கணும், நாங்கள்லாம் உங்களுக்கு அடிமை மாதிரி வாழணுமா என்று தன் மகள் கத்தியதும், அப்படித்தான் இருக்கணும் என்று சுந்தரமும் கோபமாக தன் மகளிடம் கத்திவிட்டு வெளியே சென்று விட்டார். நந்தினி தன் அப்பா பேசிய பேச்சில் வெறுப்படைந்து தன் காதல் கணவன் வீட்டிற்கு போய்விட்டாள். மாலையில் வீட்டிற்கு வந்த சுந்தரம் தன் மகளும் மருமகனும் வீட்டில் இல்லை என்று தெரிந்ததும் முதலில் அதிர்ச்சி அடைந்தார். பிறகு, போனா போகட்டும், இவ்வளவு வசதியும் விட்டுட்டு அங்கு போய் கஷ்டப்பட்டு வாழ்ந்தாதானே தெரியும் என்னோட அருமை என வைராகியமாக இருந்தார். நாள் ஆக ஆக அவருக்கு மனதில் பயம் வர ஆரம்பித்தது. தனியாக வாழ்ந்து இவ்வளவு பணத்தையும் வைத்து என்ன செய்ய போகிறோம் என்று தன் தவறை உணர்ந்த அவர் தன் மகளிடமும் மருமகனிடமும் கெஞ்சி தன் வீட்டிற்கு அழைத்து வந்தார். அதன் பிறகு எல்லா பொறுப்புகளையும் மகளிடமும் மருமகனிடமும் கொடுத்துவிட்டு நிம்மதியாக தன் கடைசி காலத்தை வாழ ஆரம்பித்தார். எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அருகில் இருப்பவரை மதித்து நடந்து கொண்டால்தான் மனிதன் என்ற பெருமை உங்களுக்கு உண்டு. இல்லை என்றால் தனிமைதான் உங்கள் வாழ்க்கையின் அங்கமாக இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.